இப்போ என்ன பண்ணுறோம்னா ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். சாதா ப்ளவுஸு எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன், பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் கற்றுக் கொடுக்க போகிறேன். எப்படின்னா, இஞ்சி டேப்பு நம்ம எடுக்க தேவையில்லை, அதுக்கப்புறம் ஸ்கேல் எடுக்க தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக கத்திரியும் பீஸ் கட்டி மட்டும் வச்சு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்கள் சுலபமாக நீங்கள் கற்றுக்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம கட்டிங்க்கு போகலாம், ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா, இதை பார்த்தீங்களா, இதுதான் ப்ளவுஸ் பிட்டு இப்படி இருக்குது. இப்போ நான் பிடிச்சிருக்கிற பகுதி கரைப்பகுதி. ரெண்டு கரைப்பகுதியாக நம்ம தனித்தனியாக இருக்கிறத ஒன்றா சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறேன், அப்படியே போட்டு அதை அப்படியே ரெண்டாக மடக்கிறேன். இப்படி ரெண்டாக மடக்கினா அந்த இடத்துல நாலு தட்டாக உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? இது வந்து நாலு தட்டாக வந்துடும். இப்போ நாலு தட்டாக வந்ததுக்கப்புறம் இதுதான் கை அளவு ப்ளவுஸு. இதில் பின்புற பகுதியை இப்படி பார்த்துக்குங்க, பின்புற மேலே போட்டுக்குங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னம்னா, தையல் அடிக்க போகிறோம். எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒன்றரை இன்ச்சு வச்சு கட் பண்ணணும். இப்போ நம்ம தையல் தாங்கும் போது ஒரு இன்ச்சு வச்சா போதும், ஏன்னா ரெண்டு மடக்கு மடக்க போகிறோம். அதே ஒன்று ஒன்றரை இன்ச்சு வச்சோம் அப்படின்னம்னா ஒரு உங்களுக்கு கொஞ்சம் பட்டையாக வச்சு நம்ம எம் பண்ணுறதுக்காக அது தேவைப்படும். இப்போ மிஷின் தையலுங்கிறதுனால ஒரு இன்ச்சு வச்சு நம்ம வெட்டினா போதும். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஒரு இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அப்புறம் அந்த அளவு ஜாக்கெட்டை அந்த ஒரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து கைக்கு இப்படி வச்சு நல்லா நெய் விட்டு இப்படி பார்த்துக்கிறோம். இப்போ போட்டோன்னே கைப்பகுதி வருது பார்த்தீங்களா, மேலே சோல்டர் ஜாயிண்ட்டு அந்த அளவுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டு நம்ம மார்க் பண்ணணும். ஏன்னு கேட்டால் தையலுக்காக உங்களுக்கு வேணும். நம்ம கரெக்டாக அந்த எட்ஜிலே நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நம்ம தைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அரை இன்ச்சு குறைஞ்சி போயிடும் கை நீளம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இது வந்து இந்த அளவுக்கு, ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி ஆம்கோல்கிட்ட அந்த அரைஞ்சு வச்சு நம்ம இந்த பக்கம் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்தது அதே சென்டர்லேயே வந்து நம்ம அரை